Tamil television இண்டஸ்ட்ரியில இருக்க ஒரு சக்சஸ்ஃபுல் டைரக்டர் மற்றும் Actor தான் திருமுருகன். இப்போ இவர் சன் டிவில டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க குலதெய்வங்கள் சீரியலை டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. காரைக்குடியை சேர்ந்த இவர் பள்ளி படிப்பை அழகப்பா பள்ளியிலையும் கல்லூரி படிப்பை அழகப்பா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்லயும் முடிச்சாரு. இவர் இப்போ சென்னையில செட்டில் ஆகியிருக்காரு. சீரியல் ஆர்டிஸ்டா தான் தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிச்சாரு. இவருடைய கதை எழுதுற திறமை தான் ஒரு சக்சஸ்ஃபுல் டைரக்டரா கொண்டு வந்திருக்கு. திருமுருகன் இரண்டாயிரத்தி இரண்டுல தான் மெட்டி ஒலி சீரியலை டைரக்ட் பண்ணாரு. இந்த சீரியலை இவர் நடிச்சும் இருப்பாரு. வெற்றிகரமா ஓடின இந்த சீரியலுக்கு அப்புறம் கார்த்திகை பெண்கள், தேன் நிலவு, நாதஸ்வரம், குல தெய்வங்கள்னு பல சீரியல்ஸை டைரக்ட் பண்ணாரு. அது மட்டும் இல்லாம எம்மகன், முனியாண்டி விலங்கியல் மூன்றாம் ஆண்டு படத்தையும் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இதுல எம்மகன் படம் இவருக்கு நல்ல பேரை வாங்கி கொடுத்திருக்கு. எம்மகன் படத்துக்காக தமிழ்நாடு ஸ்டேட் பிலிம் அவார்டையும் வாங்கியிருக்காரு. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.